ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். காலையில் நம்ம வந்து அறக்க பறக்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் தான் எல்லாருக்கும் ஓடிட்டுருக்கோம். ஆனாலும் நம்ம நினச்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டு வேலைகள் அப்படி தான் இருக்கும், எல்லாருக்குமே உள்ளது தான். காலையிலே வந்து எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டு ஆஃபீஸுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து விட்டதுக்கப்புறமா நம்ம கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் ரொம்ப மோசமாக இருக்கும். எங்கள் வீட்டு கிச்சன் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். உங்கள் வீட்டில் கிச்சன் இதே மாதிரி இருக்குமா, இல்லை எப்போவுமே நீட்டாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இந்த கிச்சனை ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. செல்ஃப் எல்லாமே ஒரு நாளைக்கு முன்னாடியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் எடுத்து வைக்கல, டப்பா எல்லாம் க்ளீன் பண்ணி பொருளெல்லாம் என் மகா தான் எடுத்து வச்சுருந்தா. அது வந்து இன்னும் ஒரு நாள் நான் வந்து எப்படி நீட்டாக வைக்கிறது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ இந்த கிச்சன் மோசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து காலையில் இப்படி தான் இருக்கும், டெய்லியும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஒதுக்கி தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து மொத்தமாக கீழேயும் அந்த தண்ணி குடம் எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க, அந்த செல்ஃபுக்கு கீழே இருக்க இடம் எல்லா இடத்தையும் சேர்த்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. நான் கொஞ்சம் கைவலி இருந்ததுனால அதை வந்து ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணலை. அப்பப்போ கொஞ்சம் மேலாட்டில் க்ளீன் பண்ணிக்கிட்டு போய் வேலைகளை பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ இது எல்லாமே எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இதை மொத்தமாக இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நல்லது தானே அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களோட டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். இப்போ நான் வந்து முதல்ல க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என் காலில் வந்து என்ன போட்டிருக்கேன் பாருங்கள். வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து இந்த கால் வலியெல்லாம் குறையிறதுக்காக ஒரு செருப்பு வந்து நான் வீட்டுக்கு வாங்கி போட்டிருப்பேன். நார்மலாக இது வந்து வெளியே எங்கேயுமே யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் மட்டும் இந்த டைல்ஸில் நம்ம எப்போவுமே நின்றுட்டே இருந்து வேலைகள் பார்க்குறதுனால கால் வலி அதிகமாக வரும். அதனால் கண்டிப்பாக அந்த செருப்பு வந்து போட்டிருப்பேன். கால் வலிக்காத நேரத்தில் கொஞ்சம் விட்டுருவேன். ஆனால் கால் வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செருப்பு வந்து போட்டுட்டு தான் நான் வேலை செய்வேன். நம்ம மொத்த உடம்பையுமே தாங்கிறதே நம்ம கால் தான். ஆனால் அதை பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா, அதனால செருப்பு வந்து போட்டு அதுக்கு வலி கொடுக்காத அளவுக்கு தான் வேலையை வந்து பார்ப்பேன். இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த மேடையோடு சேர்ந்த செல்ஃப் எல்லாமே வந்து இன்றைக்கி நீட்டாக க்ளீன் பண்ணணும். அடுத்த நாள் வந்து நம்ம அந்த ஆயில் பாக்ஸ் இருக்குல்லையா, அது எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஒரே நாளில் எல்லா வேலையும் பண்ண முடியாது. நான் முதல்ல என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, காலையில் சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா தலையெல்லாம் நல்லா வாரி நீட்டாக முகமெல்லாம் கழுவி பவுடர் எல்லாம் போட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்ததுமே இன்னுமே கசகசனே ஆகும் கிச்சனுக்கு வந்ததும். அதுக்கப்புறம் நமக்கு நம்மளை பார்த்தா நமக்கே பிடிக்காது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிச்சனில் வேலை பார்க்க ஆரம்பித்தோன்னா ஒரு தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். அதனால நான் வந்து நீட்டாக வந்தாச்சு. முதல்ல கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. ஏன்னா காலையில் இந்த வேலைகள் எல்லாம் முடித்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சோர்வாயிரும். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன்.
இப்போது இந்த ஒரு மெலோடி சாங் வந்து ஓட விட்டுட்டேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய மெலோடி சாங் தான் ஆன் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். ஒரு ஸ்டாண்டு வச்சு செல்ஃபில் வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். எந்த டிஸ்டர்புமே இருக்காது. நம்ம மைண்ட் வந்து ஒரே மாதிரி நம்ம வேலை கவனத்திலே இருக்கும். அதனால் அப்படி இல்லைன்னா ஒரு 2 பாத்திரம் கழுவுவோம், அதை வச்சுட்டு வேறு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு ஓடிடுவோம். இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டோ இல்லைனா ஏதாவது ஒரு கதைகள் அந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோ கூட நம்ம வந்து அப்படி காதில் கேட்டுகிட்டே வேலை பார்க்கலாம். அப்போ இன்னுமே வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து வேலைகள் செய்வேன். எனக்கு எப்பமாவது ஒரு டைம் ரொம்ப சோம்பேறியாக இருக்குது, கிச்சன்லலாம் வேலை அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் வேலை செய்யவே பிடிக்காது பாருங்கள். அப்படி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு வந்து பிடிச்ச மாதிரி வச்சு கேட்டுட்டு என் வேலைகளை வந்து செஞ்சுட்டே இருப்பேன். இப்போ முதல்ல நம்ம அந்த கேஸ் அடுப்பு இருக்குல்லையா, அதை நீட்டாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப நாளாக ஒழுங்காக க்ளீன் பண்ணலை. அப்பப்போ என் மகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவா. இந்த கேஸ் அடுப்பு மட்டும் லைட்டாக மேலாட்டில் தொடச்சி விட்ருவா. இருந்தாலும் இன்றைக்கி இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த கேஸ் அடுப்பில் இருந்த ஸ்டாண்டு எல்லாமே நான் வந்து எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே போட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டேன். அது பாட்டுக்கு கொஞ்சம் அதில் காஞ்சி எடுத்து அந்த எச்சி எல்லாம் இருக்குதுன்னு வைங்க, அதெல்லாம் நனைஞ்சிரும். நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி பாத்திரமும் நிறைய சேர்ந்துருக்கு. நைட்டும் வந்து 2-3 பாத்திரம் வந்து இருந்தது, அதுவும் க்ளீன் பண்ணலை. காலையில் வந்து இன்றைக்கி காலைக்கு மதியத்துக்கு எல்லாமே சாப்பாடு அப்படி செஞ்சுட்டு வச்சோம் பார்த்தீங்களா, நிறைய பாத்திரம் வந்து சேர்ந்துட்டு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்ததுமே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை ஈஸி தான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக நேரத்தை ஒதுக்கி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த கேஸ் அடுப்புக்கு அந்த பக்கத்தில் இருந்த கிச்சன் மேடையெல்லாம் நல்லா ஒரு துணியால் தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறமா கேஸ் அடுப்பை நல்லா வந்து தண்ணி தெளித்து ஒருக்கா தொடச்சிட்டு, அதுக்கப்புறமா லைட்டாக ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிருக்கேன். மறுபடியும் ஒரு ஈர துணியை நனைச்சி நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அது இல்லாமல் அந்த கேஸ் அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ் இருக்குது பாருங்கள், மேலே இருக்கக்கூடியது, அது எல்லாமே நம்ம வந்து ஆயில் பிசுக்கு அடிக்கடி இந்த மீன் பொரிக்கிறது, அப்பளம் பொரிக்கிறது, வதக்குறது இதில் முதலாம் அது பக்கத்தில் தெரிச்சிட்டே இருக்கும். அதனால அதையும் வந்து நல்லா அப்பப்போ தொடச்சி விட்டுருவேன். இல்லைனா அது கொஞ்சம் நமக்கு பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற நாட்களில் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். அதனால் அப்பப்போ அதையுமே வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுருவேன். இப்போ அந்த இடங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பாத்திரம் க்ளீன் பண்ண வந்துட்டேன். பாத்திரம் வந்து நிறைய இருக்குது இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கிச்சன் மேடையில் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஒரு 5-6 பாத்திரம் வந்து அப்படியே வந்து நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி வைப்பேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே அலசி கமத்திடுவேன்.
இப்போ வந்து நம்ம இந்த எல்லா பாத்திரத்தையும் நம்ம வந்து ஜெல் போட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுட்டோம் வைங்க. அது வந்து நம்ம மொத்தமாக எல்லாத்தையும் பூசி வைக்கிறதுக்கு முன்னாடி இது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நுரைகள் வந்து எல்லாமே பாத்திரத்தில் அப்படியே படிய ஆரம்பிக்கிறோம். மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், அதை எல்லாத்தையும் சேர்த்து கழுவும் போது அந்த நுரைகள் எல்லாம் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5-6 பாத்திரம் 10 பாத்திரம் அந்த மாதிரி இருக்கும்போது தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே வந்து சிங்கில் எடுத்து வச்சுட்டு நான் வந்து கழுவி கழுவி அப்படியே கமுத்துருவேன். நிறைய பாத்திரம் இருந்தால் இந்த மாதிரி செய்வேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நான் வந்து அதே மாதிரி கழுவி வந்து இந்த பக்கத்தில் கமுத்தி வச்சுட்டா தண்ணி வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து செல்ஃபில் வைக்கக்கூடியது, அந்த ஸ்டாண்டில் வைக்கக்கூடியது எல்லாமே எடுத்து வச்சுருவேன். பாத்திரம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இடம் ரொம்ப பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. ஏன்னா எங்கள் கிச்சனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சன் தான். அந்த கிச்சனில் ஒருத்தர் 2 பேர் வந்து நின்று சமையல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறையா யாருமே நிற்க முடியாது. செல்ஃபு ஃபுல்லாகவே மொத்தமாகவே அதில் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த 2-3 செல்ஃபும் தான். ஒரு செல்ஃபு ஃபுல்லாக நான் வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு மேலே இருக்க செல்ஃபில் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கக்கூடியதெல்லாம் கமத்தி வச்சுருவேன். அதுக்கப்புறமா அந்த சிங்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டில் இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்கள் வந்து தேவைக்கு தான் வச்சுருப்பேன். அதிகமான பாத்திரங்கள் எல்லாமே வேறு ஒரு கூடையில் போட்டு நான் வந்து செல்ஃபில் வச்சுருப்பேன். கிச்சன் செல்ஃபில் வந்து மேலே ரொம்ப பொருட்கள் வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா அடிக்கடி ஆயில் பிசுக்கு வந்து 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுத்து எடுத்து தேய்ச்சி கழுவுறதுக்கு. அதனால் கிச்சனுக்குள்ளே செல்ஃபில் நான் வந்து பொருட்கள் ரொம்ப வைக்கவே மாட்டேன். அப்படி வச்சாலும் கொஞ்சம் கிச்சன் மேடைக்கு கீழே பொருட்கள் வந்து கொஞ்சம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவேன். அதில் வந்து ஆயில் பிசுக்கு வந்து படியாது. வேணா தூசி வந்து படியும். தூசி வந்து கழுவுறது நமக்கு ரொம்ப ஈஸி தான். ஆயில் பிசுக்கு பட்டால் தான் ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். எல்லா நாளும் இந்த மாதிரி நம்ம கிச்சனில் பாத்திரங்கள் வந்து சேராது. ஒரு சில நாட்கள் வந்து கொஞ்சம் டெய்லரிங் வேலை இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து எடுத்து வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு இந்த மாதிரி நிறைய பாத்திரம் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் அங்கேயும் வேலை அதிகமாக இருந்திருக்கும். அன்னைக்கு கிச்சனில் வந்து வேலை அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். இப்போ நான் வந்து டெய்லரிங் வேலை வீட்டில் இருந்தே பார்க்குறதுனால எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் அந்த வேலை அவசரமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன். நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்ட்டு. வீட்டில் இருந்தாலுமே நம்ம வேலைகள் வந்து அங்கங்கே பெண்டிங் ஆகக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து ஓடி ஓடி தான் வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இதுவே ஒர்க்கிங் உமனாக இருந்தால் யோசிச்சு பாருங்கள், காலையில் அவங்க வந்து வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் டிஃபன் பாக்ஸு கட்டிட்டு அவங்களுக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலையில் சாப்பிட்டும் சாப்பிடாம அறக்க பறக்க இந்த வீட்டு வேலைகளையும் முடித்து வச்சுட்டு தான் போகணும். ஒரு சில வீடுகளில் வந்து யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. ஒரு சில வீடுகளில் அவங்க மட்டும்தான் எல்லா வேலைகளையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து கிச்சன் வந்து ஒரு சில நேரங்களில் அப்படியே போட்டுட்டு கூட போகலாம். ஏன்னா டைம் வந்து எல்லாருக்கும் ஒன்று போலவே இருக்காது. வந்து அதுக்கப்புறமா ரொம்ப வேலைகளை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும்.
என்னதான் வேலைகள் பார்த்தாலும் இந்த கிச்சன் பக்கம் யாராவது வந்து கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது அப்படின்னாலே, இது என்ன பொம்பளை இருக்க வீடா, வீடு ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு தான் உடனே கேட்பாங்க. அது ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா என்ன வேலை செஞ்சாலுமே அவள் வீட்டில் சும்மா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நிறைய வீடுகளில் அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நாள் கூட அந்த வார்த்தை வந்து கேட்டதே இல்லை. ஏன்னா நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்ம கூடவே நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால் அந்த பிரச்சனை எப்போவுமே நம்ம வீட்டில் இருந்ததில்லை. நம்மளும் வந்து வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மதிப்பு மரியாதையும் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேர் வீடுகளில் அவங்க சொல்லும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியும் இருக்காங்களா ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி. ஒரு வீடு வந்து நல்லா இருந்தாலும் அதுக்கு பெண் தான் காரணம், வீடு வந்து ஒரு மாதிரி இருந்தாலும் அதுக்கு பெண் தான் காரணம் அப்படிம்பாங்க. அதனாலேயே இந்த கிச்சனை வந்து எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம நீட்டாக வச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து யோசிச்சுட்ருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வலது கையை கொஞ்சம் நிறைய வேலைகள் செஞ்சோன்னா வலிக்கும். அப்பப்போ இடது கையை வச்சு கொஞ்சம் அங்கங்கே தேய்ச்சி விட்டுக்கிடுவேன். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கூட பழகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ தோணிகிட்டு இருக்குது. இப்போ வந்து சிங்கே நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடிக்கடி நம்ம வந்து சிங்கை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, நீட்டாகவே இருக்கும். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டோம்னா மறுபடியும் அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அழுக்கு சேர மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இனி ஒரு 2-3 நாளைக்கு இந்த இடங்கள் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்காது, ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு அந்த பாத்திரங்கள் மட்டும் அப்படியே இருக்குது. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எந்த காத்தோட்டமுமே இல்லை. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் வேலை செஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ மறுபடியும் வந்து நம்ம மேலே உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா, இனி வந்து கீழே அந்த கிச்சன் செல்ஃபுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்த எல்லாமே நம்ம வந்து நீட்டாக க்ளீன் பண்ணணும். அங்கே வந்து எப்போவுமே ஒரு 2 குடத்தில் வந்து தண்ணி வச்சுருப்பேன். நம்ம வீட்டில் ஃபில்டர் இருந்தாலுமே பைப்பு தண்ணி வந்து பிடிச்சி 2 குடத்தில் எப்போவும் வச்சுருப்பேன். எதுக்காக அப்படின்னா ஒரு சில நேரங்களில் வந்து நமக்கு பவர் கட்டாச்சு அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஃபில்டர் வந்து ஒர்க் ஆகாமல் போகலாம். கரண்ட் வந்து சொல்லவே முடியாது. திடீர்னு காலையிலே போகிற கரண்ட்டு நைட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும் ஒரு சில நாட்களில். அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து அவசரமாக சமையல் பண்ணுறதுக்கு தேவைகளுக்கு வந்து ஃபில்டரில் ஒரு வேளை தண்ணி காலி ஆகிட்டு அப்படின்னா நமக்கு இது யூஸ் ஆகிடும் அப்படிங்கிறதுனால எப்போவுமே நான் வந்து 2 குடத்தில் தண்ணி வச்சுருப்பேன். ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா அந்த தண்ணியை எடுத்து எடுத்து மாற்றிட்டு புதுசாக எடுத்து வச்சுருவேன். இந்த சிலிண்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2-3 பை வந்து வச்சுருப்பேன். இந்த நம்ம மளிகை கடையில் போய் ஜாமான் வாங்குறதுக்கு போவோம் இல்லையா, அந்த மாதிரி பை, சின்ன சின்ன கவரு, அப்பப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடியது எல்லாமே நம்ம இந்த கட்டைப்பையில் போட்டு அந்த பக்கத்தில் வந்து வச்சுருவேன்.
அதுவும் இன்றைக்கி வந்து காலையிலே சமையல் முடிச்சுட்டு 1, 2 கவர் வெளியே இருந்தது. அதுக்கப்புறமா அந்த செல்ஃபில் வந்து கொஞ்சம் பேப்பர் வந்து போடணும் அப்படின்ட்டு 2 பேப்பர் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் நான் இன்னும் போடலை. இன்னும் ஒரு நாள் தான் வந்து அந்த செல்ஃபில் இருக்க டப்பாலாம் எடுத்துகிட்டு பேப்பர் போட்டு வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் வந்து இந்த செல்ஃபை அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக பேப்பர் போட்டுட்டு தான் வைப்பேன். ஒரு 2 நாள் வேலை இருந்தது அப்படின்னு உடனே பிள்ளைகிட்ட வந்து அந்த செல்ஃபை வந்து கொஞ்சம் அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருமா அப்படின்னு அவள் வந்து பேப்பர் போடாமல் அப்படியே அடுக்கி வச்சிட்டா. கொஞ்சம் வேலை எழுத வேண்டிய வேலை இருக்குது, பேப்பர் போட்டால் எனக்கு நேரம் ஆகும் அப்படின்ட்டு. இதுதான் நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம மட்டும்தான் செய்யணும். இன்னொருத்தவங்கள செய்ய விட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சொதப்பல் பண்ணி தான் வைப்பாங்க. இன்னொரு நாள் நமக்கு அந்த இடத்துல வேலை அதிகமாக தான் இருக்கும். இப்போ கீழே இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எடுத்து நான் மேலே அந்த செல்ஃபில் வச்சிட போகிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து நல்லா தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேப்பு போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா பொருட்களையும் மறுபடியும் அடுக்கணும். கொஞ்சம் காய்கறி இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து காலி ஆகிட்டு அதுக்கும் கீழே வந்து ஒரு 2 கூடை வந்து வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம அடுக்கடுக்காக வரும் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி அந்த அடுக்கு கூடைன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான். அது ஒரு 4 அடுக்கு இருந்ததை நான் வந்து அப்படியே 2ஆக பிரித்து 2 2ஆக வச்சுருப்பேன். எதுக்காக அப்படின்னா இந்த செல்ஃபுக்குள்ளே போயிடும். இது வந்து உயரம் பத்தாது, அது நல்லா உயரமாக வரும். இப்போ நமக்கு அந்த சிலிண்டர் பக்கத்தில் வைக்கலாம். ஆனால் எனக்கு அதில் வச்சா நம்ம வந்து இங்கே நின்றுட்டு வேலை செய்யும்போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அதனால நான் 2ஆக பிரித்து செல்ஃபுக்கு கீழே அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய செல்ஃபுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆசை தான் இதில் வந்து நல்லா கவர் பண்ணி உள்ள பொருட்கள் வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த அளவுக்கு இன்னுமே எதுவும் யோசிக்கிற மாதிரி தெரியலை. அப்பப்போ கேட்பேன், இந்த இடத்த கவர் பண்ணி தந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பார்ப்போம், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்ட்டு பார்க்கலாம் சீக்கிரம். இது வந்து கொஞ்சம் ஓப்பனாகவே இருக்கிறதுனால நம்ம கிச்சன் மேடையில் ஏதாவது பொருட்கள் தேங்காய் துருவும் போது தேங்காய் உடைக்கும் போது வெங்காயம் எல்லாம் உரிப்போம் பாருங்க, அந்த டைமில் கீழே தூசி விழுந்தது அப்படின்னா உள்ளே உள்ளே போய் அப்படியே வந்து அந்த மூலையிலலாம் போய் அடைஞ்சிடும். அப்புறம் நல்லா சீக்கிரமாக தூசிகள் வந்து அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு கிச்சன் பார்த்திங்கன்னா டோர் வந்து போட்டு மூடுற மாதிரி இல்லை, ஓப்பனாக தான் இருக்கும். அதனாலேயே அதிகமாக தூசிகள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். மின் ரூம்லேயே நான் வந்து அந்த துணிகள் எல்லாம் கட் பண்ணுவேன் பாருங்க. அதுக்கப்புறமா தைக்கும் போது அந்த நூல் எல்லாமே அங்கங்கே பறந்து கிடக்கும். ஃபேன் போடுவோம்ல, ஃபேன் காற்றுல அங்கங்கே எல்லாமே விரிஞ்சிரும். அது இல்லாமல் வெளியிலேருந்து வாசலில் அடிக்கக்கூடிய காற்று இருக்குது பாருங்க, அந்த காற்று அப்படியே வந்து கிச்சன் வரைக்கும் அந்த தூசிகள் எல்லாத்தையுமே கொண்டுட்டு வந்துடும். அப்போ அந்த கீழே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு அந்த பக்கத்துலலாம் அந்த தூசிகள் வந்து அதிகமாக சேரிய மாதிரி இருக்கும். ஏன்னா டோர் இல்லாமல் இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை. நம்மளுக்கு வந்து டோர் வந்து ரொம்ப போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த இடம் ரொம்ப சுருக்கமாக இருக்கிறதுனால டோர் வந்து வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம தான் சொன்னோம். இதனால கொஞ்சம் அடிக்கடி பார்த்து பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ முதல்ல நான் வந்து அந்த தூசி எல்லாமே தூத்து எடுத்துட்டு அந்த பக்கெட்டில் தண்ணியில் வந்து 1 ரூபாய்க்குள்ள ஷாம்பு கிளினிக் ப்ளஸ் இருக்குல்லையா, அது வந்து கலந்துருக்கேன். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாப்பு வச்சு தொடச்சிட போகிறேன். இப்போ அந்த கார்னரில் எல்லாம் நல்லா தூசி அந்த அழுக்கெல்லாம் வந்து அப்படியே ஒட்டி ஒட்டி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கையால் தண்ணியை வந்து கோரி விட்டுட்டு லைட்டாக கை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாப்பு போட்டு தொடச்சோம் அப்படின்னா அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நீட்டாக வந்துடும். முதல்ல ஒரு டைம் வந்து ஷாம்பு வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் பக்கெட்டில் வேறு தண்ணி நல்ல தண்ணி மாற்றி கொண்டுட்டு வந்துட்டு அதையும் இன்னொரு டைமில் வந்து அப்படியே தொடச்சி எடுத்துட்டேன். இது நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் நான் இப்போ எல்லா பொருட்களையுமே அப்படி அப்படியே இருந்த இடத்துல எடுத்து வைக்க போகிறேன். இப்போ அந்த ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சேன் பாருங்க, ப்ளூ கலரில். அதில் வந்து கொஞ்சம் நம்ம யூடியூப்புக்கு தேவையான பொருட்கள் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்ச பொருளெல்லாம் அதுக்குள்ளே போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பேன். அதுவும் எப்பமாவது ஒரு டைம் வந்து எடுத்து தூசியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைப்பேன். அது வந்து இந்த மாதிரி 1-2 பாக்ஸுக்குள்ளே எல்லா சின்ன சின்ன பொருட்களையும் சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து டக்குனு தேடாமல் ஒரே இடத்துல இந்த பொருட்களை பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அங்கே வச்சோமா இங்கே வச்சோமா அப்படி தேடி தேடியே பாதி நேரம் வீணாக போயிடும். அதனால் அந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே கொஞ்சம் முக்கியமான பொருட்கள் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் குழம்புக்கு மசாலா திரித்து வச்சுருப்போம் பாருங்க, அது வந்து ஒரு பெரிய பாக்ஸில் இருக்குது. அப்புறம் தண்ணி குடத்தையும் மறுபடியும் அங்கேயே எடுத்து கொண்டு வச்சுட்டேன். அப்படியே சிலிண்டருக்கு அந்த பக்கத்தில் நம்ம கடைக்கு கொண்டுட்டு போகிற அந்த கட்டைப்பை கவர் எல்லாமே ஒரு பையில் எடுத்து வச்சுருப்பேன். சிலிண்டருக்கு மேலே நம்ம வந்து இந்த சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு வைப்போம் இல்லையா, அந்த கட்டையை வந்து அதுக்கு மேலே அப்படியே வச்சுருவேன். ஒருவேளை ஏதாவது பொருள் வைக்கணும்னா இதுக்கு மேலே கூட நான் அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கிடுவேன். நம்ம வந்து சின்ன கிச்சன் அப்படிங்கிறதுனால எப்போ எந்த இடத்துல எந்த பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து வச்சாதான் அது நல்லாவும் இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் டக்குன்னு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த கிச்சனுக்கு மேடைக்கு கீழே இந்த மாதிரி தான் பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே செல்ஃபில் மசாலா ஐட்டங்கள் எல்லா பாக்ஸுமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கக்கூடிய செல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயில் டப்பா எல்லாமே கொஞ்சம் அழுக்காக இருக்குது, ஆயில் எல்லாம் முடிஞ்சிட்டு, அதனால அதையும் வந்து க்ளீன் பண்ணணும். இந்த ஆயில் டப்பா எல்லாம் எப்படி கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுற முறையை எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சன் இப்படி தான் இருக்குது. எல்லா பொருட்களையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சு, நீட்டாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி கிச்சன் இருந்தால் நம்ம மனசு ரொம்பவே சந்தோஷப்படும். அது எப்போவும் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி தான். இருந்தாலும் அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட வேண்டியது தான். இப்போ வந்து மதியம் சாப்பாடும் நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சாயந்தரமாக கொஞ்சம் பச்சை பயிறு வேக வைக்கிறதுக்கு அதையும் குக்கரில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு பார்த்த உடனே ஞாபகத்துக்கு வரும். டக்குனு அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் கிச்சனையும் நம்ம எப்படி ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கோம், இன்றைக்கி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.